දැන් අපි දන්නවා සිනොපැක් සමාගමේ අයිතිකාරයෝ මේ හොයාගෙන ඉන්නේ පෙට්‍රල් ෂෙඩ් එකසිය විසි ගානක් හැමදාම ඇවිල්ලා වැඩේ කරලා දීලා ගිහිල්ලා කියලා අපි කියනකොට කරුණු ගන්න.
சினோபெக் நிறுவனத்தின் உரிமையாளர்களை நாம் தேடி பார்க்கையில் நூற்றி இருபது எரிபொருள் நிலையங்களோடு அதற்குள் இருந்தே அதற்கான வேலைகளை செய்துவிட்டு இங்கிருந்து சென்று விட்டார் என்று எமக்கு தெரிய வருகிறது.
ප්‍රශ්න මෙතනයි තියෙන්නේ. රට එළියට ඇවිල්ලා තියෙනවා.
பிரச்சனைகள் இங்கேதான் இருக்கின்றன.
රජය සූදානම් මිල අඩු කරන්න මේ සංශෝධනයේදී ජනතාව පැත්තේ හිට ගන්න.
அரசாங்கம் மக்கள் பக்கம் இருந்து இந்த விலை திருத்தத்தில் மக்களுக்கு உணரக்கூடிய வகையில் திருத்தங்களை மேற்கொள்ள தயார்.
හැබැයි ගහලා තියෙන ගිවිසුමට අනුව තෙල් මිල රජය විසින් අඩු කළොත් රුපියල් විසියක් ලාභයක් ලබන මේවා ලාභයට දුරමින් යම් විදියකින් රජය සහනාධාරයක් ඇඳ වැඩ පිළිවෙලක් හැටියට අඩු කළොත් ඒක අපි රුපියල් දහයක් අඩු කරොත් කිසිම ආකාරයක රුපියල් අට බතු පැත්තේ හිතලා සහනය ජනතාවට අර වෙන රුපියල් අට
ஆனால் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தத்துக்கமைய அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைத்தால், உதாரணமாக பத்து ரூபாவால் விலையை குறைத்தால், அதாவது மக்கள் பக்கம் எண்ணி வரியில் எட்டு ரூபாய் நிவாரணம் ஒன்றை வழங்கினால், மறுபக்கம் அந்த நிறுவனங்களுக்கு ஏற்படும் எட்டு ரூபாய் நட்டத்தை அரசாங்கம் செலுத்த வேண்டி வரும். இதுதான் இங்குள்ள பிரச்சனை. ஜனாதிபதி அவர்களே, நாம் இந்த நிறுவனங்களை வெளியேற்றுமாறு கூறவில்லை. நீங்கள் நேரடியாக தலையிட்டு இந்த ஒப்பந்தம் தொடர்பில் நேரடியான தீர்மானம் ஒன்றை எடுத்து நாட்டுக்கு பொருந்தக்கூடிய வகையில் அதனை மாற்றுங்கள்.
අපි කියනවා අපි කියන්නේ නෑ මේ කොම්පැනි යවන්න කියලා. ඔබතුමා සූදානම් වෙන්න ඍජුව කතා කරලා මේකට අනුන් සම්බන්ධව රටට හිතකර ආකාරයෙන් හැමෝම රට වෙනුවෙන් ඔබතුමත් එක්ක හිට ගන්නවා.
அதற்காக நாம் அனைவரும் நாட்டுக்காக உங்களோடு இணைந்திருப்போம்.
මොකද අපේ වැඩක් මේක.
இது தொடர்பில் முன்னாள் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவை நாம் தொடர்பு கொண்டு கேட்டோம். அவர் சார்பில் பதிலளித்த அதிகாரி ஒருவர், கஞ்சன விஜயசேகர தற்போது வெளிநாடு சென்றுள்ளதால் இது தொடர்பில் பதில் வழங்க முடியாதென குறிப்பிட்டார்.